எல்லோருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எப்பொழுதும் போல ஒரு சுவையான பரபரப்பான அரசியல் தகவலோடு உங்களை சந்திப்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி. எப்பொழுதும் சொல்வதுதான், தமிழக அரசியல், தேசிய அரசியல், கலை யதார்த்தம் இவற்றை பற்றி தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஒரு நேரம் வீண் போகாது. தமிழகத்திலே மிகப்பெரிய ஒரு அரசியல் பரபரப்பு நிகழ்ந்திருக்கிறது என்று சொன்னால் மிகையாகாது. விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலிருந்து விலக்கி வைக்கப்பட்ட அல்லது சஸ்பெண்ட் செய்து வைக்கப்பட்ட, இடைநீக்கம் என்று அவங்க பாஷையில் சொல்ல இடைநீக்கம் செய்து வைக்கப்பட்ட அந்த கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா நேற்று மாலை அந்த கட்சியிலிருந்து தம்மை விலக்கிக் கொள்வதாக அறிவித்திருக்கிறார். அந்த கட்சியிலிருந்து ராஜினாமா செய்த கடிதத்தை அவர் இணையதளத்திலே ட்விட்டர் பக்கத்திலே, தன்னுடைய ட்விட்டர் பக்கத்திலே வெளியிட்டு அதிலே ஒரு கடிதத்தை திருமாவளவனுக்கு வெளியிட்டிருக்கிறார். அந்த கடிதத்திலே வந்து திருமாவளவனுடன் இனிமேல் பயணிப்பது கடினம் என்றும், எனவே விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலிருந்து தாம் பிரிந்து போவதாகவும் அறிவித்திருக்கிறார். ஆதவ அர்ஜுனாவை பொறுத்தவரை ஒரு பெரிய அரசியல்வாதி என்று சொல்ல முடியாது என்று சொன்னாலும் கூட தேர்தல் சம்பந்தப்பட்ட பணப்புழக்கத்திலே வந்து ஒரு மிக மிக முக்கியமானவர் என்பது எல்லோரும் அறிந்ததுதான். ஒரு மிக மிக வசதியான குடும்பத்திலிருந்து வந்தவர். இன்னும் சொல்லப்போனால் சமீப காலங்களிலே சென்ற தேர்தலாகட்டும், அதன் பிறகு நடந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய மாநில மாநாடாகட்டும், அதிலே தன்னுடைய பெரும்பங்கை ஆற்றியதன் மூலமாகத்தான் தேர்தல் செலவுகளுக்கான பணம் மற்றும் அந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய மாநில மாநாடு பெரும் வெற்றி அடைந்ததை எல்லோரும் சொல்லுகிறார்கள். இன்னொரு முக்கியமான விஷயம், கடந்த 2021 சட்டமன்ற தேர்தலை பொறுத்தவரை அன்று திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு பணிபுரிந்த ஒரு தேர்தலை கையாளும் ஒரு தனியார் நிறுவனத்திலே இவருடைய பங்கும் மிகப்பெரியதாக இருந்தது என்பதில் எந்த சந்தேகமும் கிடையாது. அதை அவரே சொல்லியிருக்கிறார். அவரை பொறுத்தவரை அவர் வந்து அரசியல் விழிப்புணர்வு குறித்த ஒரு அமைப்பையும் ஏற்படுத்தி நடத்தி வருகிறார். அந்த அமைப்பு அரசியல் கட்சிகளுக்கு தேர்தல் யுக்திகளையும் சொல்லிக் கொடுக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. இவற்றையெல்லாம் கூட்டி கழித்து பார்க்கும் பொழுது உறுதியாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி தன்னை ஒரு இக்கட்டான நிலைமையில் கொண்டு நிறுத்தி கொண்டது என்றுதான் சொல்ல வேண்டும் என்பதில் எந்த விதமான சந்தேகமே கிடையாது. ஏனென்று பார்த்தால் ஆரம்பத்திலிருந்தே விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் திருமாவளவன் அவர்களும் இந்த ஆதவ அர்ஜுனா விஷயத்தில் வந்து ஒரு கான்ட்ரடிக்டரி ஸ்டேட்மெண்ட்ஸ், முன்னுக்கு பின் முரணாக பேசி வருகிறார் என்பது எல்லோரும் அறிந்துதான். ஆரம்பத்தில் வந்து அந்த விஜயுடைய அம்பேத்கர் புத்தக வெளியீட்டு விழாவிலே வந்து திருமாவளவனும் பங்கு கொள்வதாக ஒப்புதல் அளித்திருந்தார். அதன் பிறகு திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து வந்த அழுத்தம் காரணமாக அந்த விழாவிலிருந்து விலகினார். அதன் பிறகு இவரே வந்து ஆதவ அர்ஜுனாவை இந்த விழாவுக்கு செல்லலாம் என்று அனுமதி கொடுத்தார் என்று அவரே சொல்லுகிறார். அதன் பிறகு ஆதவ் அர்ஜுனா அங்கு பேசிய சர்ச்சைக்குரிய கருத்துக்கள், குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எதிரான கருத்துக்கள், குறிப்பாக முதலமைச்சருடைய குடும்பத்திற்கு எதிரான கருத்துக்கள், துணை முதல்வருக்கு எதிரான கருத்துக்கள், இவையெல்லாம் பெரிய ஒரு சர்ச்சையை ஏற்படுத்த அதன் பிறகு திராவிட முன்னேற்ற கழகம் பெரிய ஒரு அழுத்தை, திராவிட முன்னேற்ற கழகம் மட்டுமல்ல திமுக மற்றும் பிற கூட்டணி கட்சிகள், அந்த கூட்டணியில் உள்ள பிற கட்சிகளான காங்கிரஸ் கட்சி, பிற கட்சிகளெல்லாம் திருமாவளவனுக்கு மிகப்பெரிய அளவிலான ஒரு அழுத்தத்தை கொடுத்து அதன் பிறகுதான் ஆதவ் அர்ஜுனா வந்து கட்சியிலிருந்து இடைநீக்கம் செய்யப்பட்டார் என்று தகவல்கள் வருகின்றன. இந்த இடைநீக்கம் செய்யவில்லை என்று சொன்னால் உறுதியாக திராவிட முன்னேற்ற கழகத்தில் வந்து விடுதலை சிறுத்தைகள் தொடர்வது மிகப்பெரிய ஒரு சந்தேகம்தான் என்ற அளவிலே தகவல் வந்து மூத்த அமைச்சர்கள், திராவிட ஆட்சி ஆளும் கட்சியினுடைய மூத்த அமைச்சர் மூலமாக திருமாவளவனுக்கு எடுத்து சொல்லப்பட்டதாகவும், அதனால் திருமாவளவன் வேறு வழியின்றி விடுதலை சிறுத்தைகள் அந்த கட்சியிலிருந்து aadhav arjuna வந்து இடைநீக்கம் செய்ததாக அறிவிப்பு வந்தது. இந்த இடைப்பட்ட காலத்தில் வந்து திருமாவளவன் வந்து ஒன்று வந்து அந்த விஜயோட விழாவுக்கு நான் தான் அனுப்பினேன் என்று சொல்லியிருந்தார். இன்னொன்று, அவர் ஆதவ் அர்ஜுனா வந்து கட்சிக்குள்ளே கொண்டு வந்ததற்கான பின்னணி என்ன சொன்னார்னு சொன்னாக்க, ஒன்று ஒரு ஆரம்ப காலங்களிலிருந்து ஒரு தலித் சமுதாயத்தினுடைய பெரிய ஒரு அமைப்பாக இருந்த ஒரு விடுதலை சிறுத்தைகள் கட்சி இனிவரும் காலங்களிலே வந்து அரசியலிலே பயணித்து பெரிய அளவில் வளர வேண்டும் என்று சொன்னால் தலித் அல்லாதோர், அந்த சமுதாயத்தை அல்லாதாரும் கூட அந்த கட்சியினுடைய முடிவுகளிலே, அந்த கட்சியினுடைய அரசியல் வளர்ச்சியிலே பெரும் பங்கு ஆற்ற வேண்டும். அந்த அடிப்படையிலே தான் ஆதவ் அர்ஜுனாவுக்கு வந்து அந்த துணை பொதுச் செயலாளர் பதவி வழங்கப்பட்டது என்று சொல்லியிருந்தார். இன்னும் சொல்லப்போனால் அதற்கப்புறம் வந்து இடைநீக்கம் செய்வதற்கு முன்னால் வந்து ஆதவ் அர்ஜுனா மீது நடவடிக்கை எடுக்க மாட்டோம், இந்த ஒரு கொள்கை வந்து ரொம்ப முக்கியம் எங்களுக்கு, அதனால் வந்து எங்களுடைய உயர்மட்ட குழு இதை பற்றி பேசி முடிவெடுக்கும், கட்சியிலே வந்து வேறு விதமான ஒரு நடவடிக்கைகள் எடுக்கலாமே தவிர இடைநீக்கம் அல்லது நீக்கம் செய்யப்பட மாட்டோம் என்று அவர் சொன்னதாக தகவல்கள் வருகின்றன. அதன் பிறகு திமுகவிலிருந்து அழுத்தம் வந்ததில் வந்து அவர் வந்து இடைநீக்கம் செய்திருக்கிறார். ஆதவ் அர்ஜுனாவை பொறுத்தவரை வந்து 2-3 விஷயங்கள். ஒன்று, அவர் ஒரு பெரிய தொழிலதிபர், தொழிலதிபருடைய மருமகன், தனியார் நிறுவனங்கள் நடத்தி வருகிறார். பெரிய அளவிலே வந்து செல்வத்தை வந்து தேர்தல்களுக்கு வந்து புழக்கத்திற்கு கொண்டு வர முடியும் அப்படிங்கிற ஒரு ரிசோர்ஸ்ஃபுல் பர்சன். இன்றைய தேர்தல்களை பொறுத்தவரை வந்து ஆதவ் அர்ஜுனா போன்றோர் மிக மிக முக்கியமான அங்கம் வகிக்கிறார்கள் அப்படிங்கிறது ஒரு கசப்பான உண்மையாக இருக்கலாம். ஏன்னா தேர்தல் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு எக்ஸ்பென்சிவான ஒரு மிக விலை நிறைய செலவுகள் செய்ய வேண்டிய ஒரு களமாக மாறிவிட்டது. அந்த விதத்திலே ஒன்று, விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலே வந்து இனிவரும் காலங்களிலே வந்து இந்த விஷயங்களிலே வந்து அவர்களுக்கு உறுதியாக சிக்கல் அதிகரிக்கலாம் என்று சொல்லப்படுகிறது. இன்னொன்று, அந்த கட்சியிலே மற்றும் அந்த சமுதாயத்திலே உள்ள இளைஞர்கள் வந்து பெரிய அளவிலே ஆதவ் அர்ஜுனாவுக்கு ஆதரவாக இருப்பதாகவும் தகவல்கள் வருகின்றன. குறிப்பாக ஆதவ் அர்ஜுனா துணை பொதுச் செயலாளராக ஆன பிறகு பல இடங்களிலே பல மாவட்டங்களிலே பயணம் செய்து அந்த கட்சி அமைப்பினரோடு தோளோடு தோளாக நின்று செயல்பட்டிருக்கிறார் என்றும், அதனால் அந்த கட்சிக்குள்ளேயே அவருக்கு ஒரு ஆதரவு ஏற்பட்டிருக்கிறது என்றும், அதனால் அந்த இளைஞர்கள் அந்த ஆதவ் அர்ஜுனாவுக்கு ஆதரவான நிலைப்பாடு கொண்டவர்கள் விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலே இப்போது உள்ளவர்கள் அந்த கட்சிக்கு வாக்களிப்பவருடைய மனப்போக்கு இனி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய அன்கிரவுண்ட் கிங், முடிசூடா மன்னனாக இருக்கக்கூடிய திருமாவளவனுக்கு ஆதவ் அர்ஜுனா வந்து தலைவலிகள் கொடுப்பாரா? விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலிருந்து பெருமளவிலே வந்து இளைஞர்களை வந்து தன்பால் ஈர்த்து கொண்டு தான் எந்த அரசியல் பாதையில் போக போகிறார் தெரியவில்லை. ஒன்று வந்து அவர் வந்து நடிகர் விஜயோடு கைகோர்ப்பார் என்று தகவல்கள் சொல்லுகின்றன. இன்னொன்று வந்து அவர் வந்து எந்த அரசியல் கட்சியிலுமே சேராமல் இனிவரும் காலங்களிலே திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எதிராக ஒரு கூட்டணி அமைப்பதிலே வந்து முனைப்போடு செயல்படுவார், அதற்கான பணிகளில் ஈடுபடுவார். உதாரணத்திற்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மற்றும் விடுதலை மன்னிக்கவும் விஜய் கூட்டணி வைப்பதிலே வந்து பெரிய பங்காற்றுவார் என்று சொல்லுகிறார்கள். இதெல்லாம் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும் என்று சொன்னாலும் கூட ஆதவ அர்ஜுனா பொறுத்தவரை வந்து இந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு வந்து இது வந்து அந்த தமிழில் வந்து சொல்லக்கூடிய ஒரு சொல் இருக்கிறது, வேலியிலே போகிற ஓனானை எடுத்து மேலே விட்டு கொண்ட கதை என்று. இவர்களே வந்து தலித் அல்லாதாருக்கு நாங்கள் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்று அவரை கூட்டிக் கொண்டு வந்து அவரை நன்றாக பயன்படுத்தி விட்டு அதன் பிறகு வந்து திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து அழுத்தம் வந்த பிறகு அவரை வெளியிலே தூக்கி வீசியிருக்கிறார்கள் என்று ஒரு புறம் பல பத்திரிகையாளர்கள் சொல்லுகிறார்கள். இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து இந்த சூழ்நிலையில வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு என்னதான் தனியாக வாக்கு வங்கி இருந்தாலும் கூட திமுக கூட்டணி அல்லது அதிமுக கூட்டணியில் நின்றுதான் அவர்கள் சீட்டுகளை வெல்ல முடியுங்கிறது தான் யதார்த்தம். அவர்கள் வந்து தனித்தொகுதிகளை போட்டியிட்டாலும் கூட தனித்தொகுதிகளில் வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஒரு கூட்டணியின்றி போட்டியிட்டால் வெற்றி பெறுவது இயலாத காரியம். ஆக இவர்கள் வந்து இனிவரும் காலங்களிலே வந்து இவ்வளவும் நடந்த பிறகு திமுகவோடு கூட்டணி வைப்பதை தவிர இப்போதைக்கு வேற வழி இல்லை என்ற சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது அப்படிங்கிறது யதார்த்தம். இன்னொன்று, இப்போது உள்ள சூழ்நிலையிலே பெரிய அளவிலே வந்து அந்த சமுதாய மக்கள் வந்து முன்பு இருந்தது போல திருமாவளவனுக்கு பெரிய அளவிலே வந்து ஆதரவோடு இருக்கிறார்கள் என்று சொல்ல முடியாத பல சம்பவங்கள் தமிழகத்திலே நடந்திருக்கின்றன. வேங்கவயலில் ஒரு சம்பவம் நடந்தது, அந்த சம்பவத்தினுடைய குற்றவாளி கூட கண்டுபிடிக்க முடியவில்லை. சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகள் பெரிய அளவிலே இருக்கின்றன. அந்த சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகளிலே தலித் சமுதாயத்தோரும் கூட பெரிய அளவிலே பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். சென்னையிலே பட்டப்பகலிலே வந்து அந்த சமுதாயத்தினுடைய ஒரு மிகப்பெரிய தலைவராக ஆம்ஸ்ட்ராங் கைது செய்யப்பட்டார். இவ்வளவு விஷயங்களும் நடந்த பொழுதும் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியில் இருக்கக்கூடிய திருமாவளவன் அவர்கள் ஆட்சிக்கு எதிராக எந்த விதமான ஒரு கடுமையான நடவடிக்கைகளை எடுக்க துணிவில்லாமல் இருக்கிறார் என்ற ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டு அந்த சமுதாயத்திலே வந்திருக்கிறது. அதுபோன்ற விஷயங்களிலே வந்து ஆதவ் அர்ஜுனா போன்றோர் பெரிய அளவிலே பயன்படுத்தக்கூடும் என்று சொல்லப்படுகிறது. இனி வரும் காலங்கள் உறுதியாக விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு ஒரு சோதனையான காலமாக இருக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை வந்து ஒரு வலிமையான ஒரு விசிகாவை விட ஒரு வலிமையற்ற விசிகா அவர்களுக்கு இன்னும் அதிகமாக பயன்படும் என்ற நிலைமை இருக்கிறது தான் யதார்த்தம். அதை நன்றாக அவர்களும் பயன்படுத்திக் கொள்வார்கள். விடுதலை சிறுத்தைகள் கட்சியை பொறுத்தவரை ஒரு தலைவலி அவர்களுக்கு இருந்தது. ஒருவேளை ஆதவ் அர்ஜுனா வந்து கட்சியிலே தொடர்ந்து இருந்திருந்தால் அவருக்கு ஒரு தொகுதி, சட்டமன்ற தொகுதி தேவைப்பட்டிருக்கும். அவர் வந்து தனி தொகுதியிலே போட்டியிட முடியாது, அவர் வந்து பொது தொகுதியில் தான் போட்டியிட வேண்டும். அந்த பொது தொகுதியை வந்து திமுகவிடம் வந்து கேட்டு பெறுவது என்பது இயலாத காரியமாக இருந்திருக்கும். அந்த விதத்திலே ஒரு சிக்கல் தீர்ந்தது என்று சொன்னாலும் பெரும் தலைவலியை விடுதலை சிறுத்தைகள் கட்சி தங்களுக்கு ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் என்பதில் எந்த சந்தேகமில்லை. நீங்கள் அதை எப்படி பார்க்கிறீர்கள் என்பதை பொறுத்து உங்கள் கருத்துக்களை பதிவிடுங்கள். ஏற்கனவே சொன்ன மாதிரி திமுகவுக்கு வந்து இது ஒரு லாட்டரி தான். ஏன்னா வந்து லாட்டரி மார்ட்டினுடைய மருமகன் வெளியே போனதுனாலே வந்து திமுகவுக்கு லாட்டரி எடுத்திருக்கிறது.
வலிமையற்ற ஒரு விசிகா பெரிய அளவிலே திமுகவுக்கு பயன்படும். அவர்கள் நன்றாக அதை பயன்படுத்திக் கொள்வார்கள் என்பதில் எந்த சந்தேகமே கிடையாது. பார்க்கலாம் இனி வரும் காலங்களில் வந்து கட்சியை எப்படி திருமாவளவன் கையாள்கிறார் என்று. ஆதவ அர்ஜுனாவும் கூட இனி என்ன அரசியல் முன்னெடுப்புகளை செய்கிறார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். உங்கள் நேரத்துக்கு மிக்க நன்றி. வேறொரு சுவையான தகவலோடு நான் உங்களை சந்திக்கிறேன். மிக்க நன்றி.